உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. செல்வ பெருந்தகைக்கும் இந்த வழக்குல வந்து சம்பந்தம் இருக்கு, இந்த கொலையில பின்னாடி அவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அடிப்படையில நீங்க அந்த விஷயத்த சொல்றீங்க?
அவர் ஜெய்சங்கர்னு சொல்லிட்டு நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக நிறைய மீடியாக்களில் வந்து இந்த விஷயம் ஃப்ளாஷ் ஆகிருக்கு. அவங்க டிஃபமேஷன் நோட்டீஸு அனுப்பியிருக்காங்க.
ஆமா.
அது 10 கோடி, ஃபஸ்ட்டு ஒரு 100 கோடி அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் இப்போ வந்து ஒரு 10 கோடி அவங்களுக்கு வந்து 14 நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் வந்திருக்கு அவர் ஜெய்சங்கருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அதை சட்டப்பிரகாரம் எப்படி அதை சந்திக்குமோ அதை பிரகாரம் சந்திப்போம்.
ம். இல்ல, என்ன முகாந்திரம், என்ன அடிப்படை, எப்படி வந்து அவங்க இன்னொரு கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாரு, ஒரு தேசிய கட்சி. இது வந்து ரெண்டு தேசிய கட்சிக்கு நடுவில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய போர் மாதிரி இருக்கே.
இது தேசிய கட்சிக்கான போர் என்பது இது கிடையாது.
ம்.
இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பெரிய தலைவர், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர்.
ம்.
அவர் தென்னாட்டு அம்பேத்கராக எங்களிடம் வாழ்ந்து கொண்டிருந்த மிகப்பெரிய தலைவர். அவருடைய மரணம் என்பது சாதாரண பொதுமக்கள் உள்பட இந்த கட்சியிலே சம்பந்தம் இல்லாதவர்களை கூட வந்து மிகவும் வருத்தப்பட வைத்தது, மனதை உலுக்கியது. உலகமே கண்டு இதை எதிர்த்து குரல் கொடுத்தன. பல கண்டன குரல்கள் இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் இந்திய மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலே கூட இதுக்கான கண்டனங்கள் எழுந்தன. அவ்வளோ பெரிய தலைவருடைய மரணத்தில் யாரெல்லாம் இதில் தொடர்பு படுத்தி இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஆரம்ப கட்ட கோரிக்கையாகவும் இன்றளவிலும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எல்லோரும் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், ஒரு 75 76 நாட்களை கடந்து வந்துவிட்டோம், அதனால் அது காலம் கடக்க கடக்க அதாவது இதை நீர்த்து போக செய்து விடலாம், இது அவர்கள் மக்களுடைய மனதிலும் இந்த கட்சியுடைய தொண்டர்களுடைய மனதிலும் இது வழக்கு ஒரு சாதாரண வழக்கு போல எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். அண்ணன் அவர்கள் இறந்த பொழுது 5ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த நேரத்தில் இறந்த பொழுது என்ன மனநிலையிலே மக்கள், நாங்கள் உட்பட எங்களுடைய கட்சிக்காரர்கள் உட்பட என்ன மனநிலையில் இருந்தோமோ இன்றளவிலும் அதே மனநிலையில் தான் இருக்கின்றோம். அவருடைய மரணம் என்பது மிகப்பெரிய எங்களுக்கு இழப்பு, தமிழ் மக்களுக்கு இழப்பு. அதே போன்று அவர்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த பல லட்சம் குடும்பங்கள் இந்த தெருவில் நிற்கின்றன.
ம்.
அது முக்கியமா அல்லது மற்றவர்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுடைய மானம் முக்கியமா? இது மானம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, கிரிமினல் குற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
அது காவல்துறை விசாரணை கேட்பது என்பது எங்களுடைய உரிமை.
ம்.
அது யாராக இருந்தாலும் விசாரணை கேட்போம், அதை எங்களை தடுக்க முடியாது.
ம். இப்போ உங்க தரப்புலையும் வந்து நீங்க ஒரு பெரிய வழக்கறிஞர் அணி வச்சிருக்கீங்க. உங்க தரப்புலையும் வந்து இது தொடர்பான விசாரணைகளை வந்து பேக் எண்ட்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்க ஆட்களும் விசாரிச்சுட்டு தான் கண்டிப்பா இருப்பீங்க. என்ன நடந்துச்சு, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு செல்வப்பெருந்தகை இதுல இன்வால்வ்டு அப்படின்னு தெரிய போய் தான் நீங்க இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க. எப்படி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வருது?
இல்லை, இது தொடர்ந்து அவரது குறிப்பிட்ட இவர் மட்டும் இன்வால்வ்ட் அப்படி என்று சொல்வதற்கு என்னுடைய தளம் அது அல்ல.
ம்.
யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரத்தை உரிய விசாரணை அதிகாரிகளிடம் எங்கள் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை.
ம்.
நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். அது போன்ற ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய விசாரணை ஏன் வருகின்றது என்பதை நீங்கள் கேட்டீர்கள் என்றால், அவர்களுடைய செயல்பாடுகளிலே பொதுமக்கள் உள்பட அனைத்து மீடியாக்களிலும் ஏறக்குறைய 95% மீடியாக்கள் ஏன் நீங்கள் பல நேரங்களிலே இவருக்கும் தொடர்பு உண்டா என்று நினைத்தது உண்டா இல்லையா?
ம்.
நீங்கள் அது போன்று நினைத்தது உண்டா இல்லையா?
நாங்க எப்படி இதை நினைக்க முடியாதுல்ல சார். நீங்க உங்க சைட்ல இருந்து யாராவது சொன்னீங்கன்னா நாங்க சொல்ல முடியும்.
நினைக்கவே முடியாது. ஏன்னா அப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த செய்தி சேனலில் இல்லை, இந்த செய்தி சேனலில் வந்து நீங்கள் வந்து இப்போ செய்தி எடுக்கிற ஊடகத்துக்கு வந்து அந்த பொறுப்பை ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து என் மேலே மட்டும் நீங்கள் வந்து திணிக்கிறீங்க.
எங்க யாரெல்லாம் தொடர்புல இருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நாங்க எழுப்பலாம். ம். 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 ம்.
ஆஸ் எ ரிப்போர்ட்டர் பொது தளத்தில் ஊடகத்தில் நீங்கள் வந்து என்ன பேசுகிறாங்க, என்ன பேசியிருக்காங்க, இந்த கொலை சம்பந்தமாக யாரெல்லாம் தலையிட்டிருக்காங்கன்னு சொன்னதில் முக்கியமான இது போன்ற நீங்கள் சொன்ன ஒரு செல்வப்பெருந்தகை பேரெல்லாம் சொல்லவில்லையா?
ம். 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 யார் யாரோ சொல்றதுக்கும் சம்பந்தப்பட்ட நீங்க சொல்றதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, உங்களுடைய தளங்களிலிருந்து செய்தி சேனல்களிலிருந்து நீங்கள் சொல்றது உண்டா இல்லையா?
ம். யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருப்பாங்க, இவங்க மேல பிரச்சனை, இவங்க மேல சந்தேகம் இருக்கு, இவங்க மேல சந்தேகம் இருக்குன்னு நீங்க உங்க சைட்ல தரப்புல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு தான் நாங்க செய்தி சொல்ல முடியுமே தவிர, நாங்க கள ஆய்வு வந்து
இல்லை, எங்கள் தரப்பில் எங்கள் கட்சி வச்சிருக்குதுங்க. எங்கள் கட்சியுடைய மாநில செயலாளர் அவர் ஒரு சாதாரண பொறுப்பில் இல்லை, அவர் மாநில செயலாளர்.
ம். அதான் அவருக்கு ஏதோ ஒரு வகையில வந்து இவர் இன்வால்வ்டுன்னு தெரிய வந்திருக்கு.
அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் சில ஆதாரங்களோடு தான் அவர் வந்து கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்.
ம். இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அந்த கடிதத்துடைய நகலை வந்து அவர்கள் ஊடகங்கள் மூலம் எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ம். ம். ம்.
அப்படி அதற்காக அவர்கள் டிஃபமேஷன் நோட்டீஸும் கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆமா. ம்.
அதை நாங்கள் சட்டப்படி சந்திக்கின்றோம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம்.
ம். மேலிடத்துக்கு தான் லெட்டர் போட்டிருக்கீங்க. அவங்க தரப்புல இருந்து இந்த பதிலும் வரல. இவங்க இங்க இருக்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தான் உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரெஸ்பாண்ட் வேணும், அவங்க தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா, இல்ல நேரடியா நீதிமன்றத்துல சந்திச்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லை, அவங்க தரப்பு விளக்கம் என்றதெல்லாம் நாங்கள் விளக்கம் நீங்கள் கொடுங்க அப்படின்றதெல்லாம் ஒரு நோட்டீஸ் கொடுக்கல. அவர் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு.
கம்ப்ளைண்ட் தான் அது.
கம்ப்ளைண்ட்ன்றது வந்து அவர் நடவடிக்கை வந்து ஏன் வந்து காவல்துறையால் விசாரிக்க முடியலன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது என்பதற்கான விளக்கத்தை அந்த நோட்டீஸில் கொடுத்துருக்காரு.
அவங்க ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்காருன்றதுனால அவரை விசாரிக்கவே தயங்குறாங்களா போலீஸ்?
அவருடைய இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடக்கூடாதுன்றதுனால வந்து எங்களுக்கு வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும்ன்றதான் எங்கள் கட்சி செயலாளருடைய கோரிக்கை.
ம். ம்.